ராம், காலையில் எழுந்திரிச்சிட்டு இருக்கிற நேரத்தில். குட் மார்னிங் அக்கா. Good morning, good morning. Done. Tea coffee சாப்பிட்டாச்சா? காலையில் எழுந்திரிச்சிக்க. என்ன அக்கா சமையல் அக்கா? வெண்டைக்காய், வெண்டைக்காய் பொரியல். சாப்பாடு வெண்டைக்காய் பொரியல். சசி ஆய் வாங்க வாங்க. நீங்கள் டிபி மாற்றியாச்சா? அக்கா காலை good morning, good morning, good morning. உங்களுக்கும் காலை இனிய காலை வணக்கம். ராஜப்பா வாங்க வாங்க. காலை வணக்கம். வாழ்க வளமுடன் மங்களே. நன்றிப்பா, நன்றி நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். லெக்டன் மகளே நன்றிப்பா, நன்றி நன்றி. அம்மா எப்படி இருக்காங்க? காய்ச்சல் ஃபீவர் தம்பி, படுத்துட்டு இருக்காங்க. உடம்பு சரியில்லை, காய்ச்சல் 2 நாளாக காய்ச்சல், படுத்துட்டு இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன்டா தம்பி, நான் நல்லா இருக்கேன். அவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை. டீ குடிச்சிட்டிங்களா மகளே? இல்லைப்பா, நம்மளுக்கு டீ குடிக்கிற பழக்கம் இல்லைப்பா. டீ காஃபி நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? என்ன ஆச்சு மகளே? தம்பிக்கு உடம்பு சரியில்லைப்பா, காய்ச்சல் காய்ச்சல்ப்பா, 2 நாளாக உடம்பு சரியில்லை, காய்ச்சல். அக்கா டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? நான் டீ குடிச்சிட்டேன். ஓகேப்பா ஓகேப்பா. இல்லைப்பா சசி தம்பி, நான் இன்னும் குடிக்க மாட்டேன், டீ காஃபி குடிக்க மாட்டேன். நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லை.
நம்மளுக்கு எப்பவுமே அந்த பழக்கமே இல்லை. ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிடும், அவ்வளோதான். ஹாஸ்பிட்டல் போகலாம். ஓகே ஓகேப்பா ஓகேப்பா, சரி சரி, வேலையை பாருங்கப்பா, பாய்ப்பா. ஹாஸ்பிட்டல் போனால் எப்படிடா வேலைக்கு போகணுமே, லீவு தரமாட்டேன்றாங்களே, லீவு கடையில் தரமாட்டேன்றாங்களே. நாளைக்கு தான் போகணும். உங்கள் மாமா ஆஸ்பத்திரிக்கெலாம் வரமாட்டாங்க, ஆஸ்பத்திரின்னா பயம், ஊசி போடுவாங்கன்ட்டு. சசி தம்பி சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? என்ன டிபியை மாற்றிட்டீங்க? ஓ ஓகே ஓகே. வேலை இருக்குடா தம்பி, லீவு தரமாட்டாங்க. லீவு கொடுத்தா கூட ஆஸ்பத்திரிக்கு போகலாம், லீவு தரமாட்டேன்றாங்களே, என்ன பண்ணுறது, வேலை அப்படி இருக்குது. அக்கா சேலத்தில் மழையே? முந்தா நேற்று மழைப்பா, முந்தா நேற்று மழை, நேற்று மழை இல்லை. அங்கே முந்தா நேற்றெல்லாம் மழை, நேற்று மழை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை மழை பெஞ்சி போன வாரம். என்னக்கா 2 நாளாக லைவ் போடல, என்னாச்சு? ஹாய் சசி, வாங்க வணக்கம். லைவ் போடடா தம்பி, லைவ் ஓடினா தான் லைவ் போடுற இன்ட்ரெஸ்ட் இருக்கும். லைவே ஓட மாட்டேங்குது. டீ சாப்பிட்டீங்களா சசி? அங்கே ஊரில் மழையா? குட் மார்னிங் குட் மார்னிங் வாங்க துரை ஸ்டாலின் பிரதர் வாங்க, வணக்கம் வணக்கம், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைட்டா நன்றி நன்றி பிரதர். டீ காஃபி சாப்பிட்டாச்சா? Fine, okay okay. Morning என்ன சாப்பாடு அக்கா? வெண்டைக்காய் பொரியல் தம்பி, வெண்டைக்காய் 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 சாதம் சாப்பாடு. ரசம் வேணான்ட்டாங்க, ரசம் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் ஆப்போசிட்டு.
ஹாய், வாங்க வாங்க கௌதம் பிரதர், வாங்க, வணக்கம். Good morning, good morning brother. Fine, okay brother. வெண்டைக்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். சசி ஓகே. 3 பேர் இருக்கீங்க. குடிக்க மாட்டாங்கடா தம்பி, குடிக்க மாட்டாங்க. இல்லை, ப்ரெட் இருக்கு, ப்ரெட் இருக்கு. பால் வாங்கிட்டு வந்து ப்ரெட்டு தொட்டு சாப்பிட்டுப்பாங்க. குடிக்க மாட்டாங்கடா தம்பி. அக்கா பால் பாயாசம் வேணும். பால் பாயாசம் வேணுமா? ஒரு சேலை வாங்க. சசி தம்பி சேலை வாங்க. ஓகேக்கா. காமெடி பார்த்தீங்களா ஷார்ட்ஸில்?
ஓகே அக்கா. டீ காஃபிலாம் குடிச்சாச்சா நீங்கள்? சசி, ராம் தம்பி ரெண்டு பேர் டீ காஃபி குடிச்சாச்சா? அக்கா போயிட்டு வரேன். எங்கே போயிட்டு வரீங்க சசி? எங்கே போயிட்டு வரீங்க? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? அக்கா டீ சாப்பிட்டேன். Okay okay. Sasi தம்பி எங்கே போயிட்டு வரீங்க? அக்கா குடிச்சாச்சு அக்கா. Okay okay. வேலை இருக்கா? ஒர்க் இருக்கா சசி? ஒர்க் இருக்கா? அக்கா வேலைக்கு டைம் ஆச்சு. சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க. சரி சாமி, போயிட்டு வாங்க போயிட்டாங்க தம்பி. வேலை இருந்தா பாருங்க. அக்கா வேலை இருக்கிறது போயிட்டு போய். ஓகே ஓகே, போயிட்டாங்க போயிட்டாங்க. பத்திரம் பார்த்து போயிட்டாங்க. சசி தம்பி பத்திரம் பார்த்து போயிட்டாங்க. ம் ஓகே ஓகே.
சோறு வச்சுட்டா அப்ப.
ஏன் தனியாக பண்ணிட்ட? போதுமா?
ம்.
போதுமா?
இல்லை, முடிஞ்சுக்கணும்.
என்னக்கா யாரும் காணோம்? இல்லை தம்பி, இருக்கிறோம், வேலையாக இருக்க. லைவில் யாரையும் காணுன்றியா? லைவே ஓட மாட்டேங்குது, என்ன ரீசனே தெரில. லைவ் முன்ன மாதிரி ஓட மாட்டேங்குது, கடுப்பாகுது லைவ் போகிறதுக்கு. லைவ் போகிறதுக்கு கடுப்பாகுது. லைவ் முன்ன மாதிரி ஓட மாட்டேங்குது. ஈவினிங் லைவ் இருக்காக்கா? இருக்குடா தம்பி, இருக்கு இருக்கு. 11 மணிக்கு திருப்பி போடுறேன், லைவ் போடுறேன் அக்கா. 11 மணிக்கா? திருப்பி 11 மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணப்படும். ஈவினிங் 5 மணிக்கு போடுறேன்.
ம்
சோறு பார்த்துக்கிறேன், வச்சுட்டு போகிறேன்.
ம். லைவ் ஏதோ ஓடலப்பா. போட்டு 20 செகண்ட் ஆகிப்போச்சு. 20 செகண்டில் வரும் நாளைக்கு தான் வந்து கடுப்பாக. அதுக்கு தான் லைவே நான் போடலான்னு. போடு போடு போடுன்ற போட்டால் மட்டும் எங்கே லைவ் ஓடுது? முன்ன மாதிரி ஓட மாட்டேன் இந்த லைவ். என்ன ரீசனும் தெரில. ம் ம்.
பார்த்துக்கோ, தண்ணி குடிக்கிறேன்.
தண்ணி ஊற்றிக்கிறேன், காய்ச்சல் அடிக்குது, தண்ணி ஊற்றிக்கிறேன்ற. உனக்கு எவ்வளோ இது உனக்கு?
இல்லைப்பா, சூடாக புக் பண்ண.
ஏன் குள்ளுக்கு நடுங்கிட்டு கிடக்குற? காய்ச்சல் லொக்கு லொக்குன்னு இரும்பிக்கிட்டு கிடக்குற. தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் இது ஆகிறதுக்கா? ஏன் தான் அப்படி அடங்காமல் இருக்குது தெரியல. என்னமோ பண்ணு.
கொதிக்க கொதிக்க
மூஞ்சி மட்டும் கழுவிட்டு கை கால் கழுவிட்டு வா போதும். தண்ணி ஊற்றிட்டே லொக்கு லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு நடுங்கிட்டு கிடக்குற. லீவ் போடனாலும் லீவ் தரமாட்டாங்கன்னு சொல்கிறேன். என்னடா சொல்கிற புரியல. என்ன ராம், ஒன்றும் புரியல. லீவ் தரமாட்டாங்கடா ஆஃபீஸில், லீவ் தரமாட்டாங்கடா தம்பி. எல்லாரும் 4 பேர் லீவ் போட்டாங்களாம். இவரும் லீவ் போட்டால் திட்டுவாங்களாம். ஆல்ரெடி 4 பேர் லீவா, அவங்களுக்கு எல்லாருக்குமே காய்ச்சலாம்.
விடு, இன்னைக்கு முடிஞ்சதெல்லாம் வந்துட வேண்டியதுதான். ஆமாடா தம்பி, எல்லா பக்கமும் சுற்றி அடிக்குது. ஆல்ரெடி 4 பேருக்கு லீவுன்னு கடையில் லீவ் போட்டாங்களாம். இவங்களும் லீவ் போட்டால் திட்டுவாங்க. ராம் இரு, நான் லைவை கட் பண்ணிட்டு திருப்பியும் போட்டு பார்க்குறேன் லைவ் ஓடுதான்ட்டு. இரு வரேன்.